20,000 மாட்டையும் 1,20,000 ஆட்டையும் யார் கொடுத்தா? சாலமோன் கொடுத்தான். ஆண்டவருக்கு அவன் நல்ல செய்தானா கெட்டது செய்தானா? எவ்வளவு நல்ல காரியம் பாருங்க, எப்படி கொண்டு கொடுத்துருக்கான் பாருங்க. அது மட்டும் இல்ல, ஆலயத்தை திறப்புகளை அவன் எப்படி கொண்டாடினா அப்படின்னு சொன்னா உலகத்தில் உள்ள எல்லா நாட்டு மக்களும் எங்க பண்ணியிருந்தாங்க? அந்த இதுல இருந்தாங்க. படை வீரர்கள், அந்த அவனுக்கு ஆட்சியில் இருந்தவங்க, கூட உள்ள ஃப்ரெண்ட்ஸ் 300 பொண்ணு கட்டியிருக்கான். 300 பொண்ணு கட்டினானா 300 ராஜாக்களுக்கு இதுல உள்ள எல்லா ஜனங்களும் எங்க உண்டு? உண்டுங்க. ஆமா, எல்லாம் அந்த 700 வைப்பாட்டிகள் இருந்தாங்க. 700 வைப்பாட்டிகளுக்கு அண்ணன் தம்பி இருப்பாங்களா? அவங்க பிள்ளைகள் இருப்பாங்களா? எல்லாம் எங்க உண்டு? அதனால தான் இவனுக்கு எவ்வளவு வந்து 20,000 ஆடும் 1,20,000 ஆட்டையும் இவனுக்கு வெட்ட வேண்டியது வந்தது. பண்ணா 20,000 மாடும் 1,20,000 ஆடுகளை இவன் வெட்டுறான். அப்ப இதெல்லாம் நடந்து இவன் வெட்டுனான் அப்படின்னு சொன்னா, அது மட்டும் இல்ல, 14 நாளுக்கு பண்டிகை கொண்டாடணும். எத்தனை நாள்? ஆமா, நாம கொண்டாடுவோம். சில இதெல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், இப்ப கொடியாத்தி 10 நாள் வரை கொண்டாடுவாங்க. ஆனா 14 நாள், 7 நாள் கர்த்தருடைய சந்ததியில்.